வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இப்பொழுது ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். தமிழகத்தில் தற்பொழுது நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற, தற்பொழுது அவர் நடித்த ஒரு படமும் திரைக்கு வந்திருக்கின்றது. அவருடைய ஜாதகம் சார்ந்த விளக்கம் தான் பார்க்க இருக்கின்றோம். திரு KPY பாலா அவர்களுடைய ஜாதக விளக்கம். கலக்கப்போவது யாரு பாலா, அதாவது விஜய் டிவியில் இது போன்ற ரியாலிட்டி ஷோவில் வலம் வந்தவர் தற்பொழுது நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக இவர் சேரிட்டி ஒர்க்குக்கு புகழ்பெற்றவராக இருக்கின்றார். இவர் செய்யக்கூடிய தொண்டுள்ளம் சார்ந்த சமூக பணிகளுக்காக இவர் மக்களால் பெரிதும் கவரப்படுகின்றார், அறியப்படுகின்றார். பாலன் ஆகாஷ் ஜெகநாதன் என்கின்ற KPY கலக்கப்போவது யார் பாலா அவர்கள் வெட்டுக்கிளி பாலா என்று அழைக்கப்படுபவர். இவர் வந்து காரைக்காலில் பிறந்திருக்காரு. இவர் திரைப்பட நடிகர் மற்றும் நகைச்சுவை நடிகராக இருக்கின்றார். சில படங்களில் பாடலும் பாடியிருக்கின்றார். ஸ்டார் விஜயில் வரக்கூடிய குக் வித் கோமாளி, கலக்கப்போவது யாரு போன்ற சீசன்லலாம் இவர் கலந்துருக்காரு, பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருடம் கலக்கப்போவது யாரு சீசனாக வெற்றி பெறவும் செய்திருக்கின்றார். அந்த சீசனில் உங்களுக்கு தெரியும், அவர் தொடக்கத்திலே அவரோட பார்ட்னர் சரியாக இல்லாதனால வெளியேற்றப்பட்டார். நடுவராக இருந்த பிரியங்கா அவர்களின் உதவியினால் மீண்டும் தோன்றி வெற்றியும் பெற்றார். இவர் வந்து கலக்கப்போவது யாரு, சாம்பியன்ஸ், குக் வித் கோமாளி போன்ற ரியாலிட்டி ஷோஸ் எல்லாம் வந்திருந்தாலும் கூட இவர் விஜய் டிவியில் இருக்கக்கூடிய மற்றொரு காமெடி சார்ந்த கதாபாத்திரங்களில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற அமுதவாணன் என்பவருடைய உற்ற நண்பராகவும், அவர் இவர் காரைக்காலிலேருந்து சென்னை வர்றதுக்கு உதவிகரமாக இருந்து இவரை டேக் கேர் பண்ணுறதுக்கெல்லாம் தொடக்கத்தில் இவர் இவருக்கு அவர் அதிகமாக உதவிகரமாக இருந்திருக்கின்றார். இவர் அந்த கலக்கப்போவது யாருக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக படங்களில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. முதல்ல வந்து அவர் நடித்த படம் அப்படின்னு பார்த்தோம்னா சில சமயங்களில் அப்படிங்கிற படங்களில் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி அவருடைய ஜுங்கா படத்தில் அறிமுகமானார். இவர் வந்து இவர் பண்ணக்கூடிய கருணை, மற்றவங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய தன்மை, இதயபூர்வமாக மற்றவர்களுக்கு உதவிகரமாக செயல்படுது, ரொம்ப பாசிட்டிவான பர்சனாக இருக்கார். குறிப்பாக கஷ்டப்படுறவங்களுக்கு, ஏழ்மையாக இருக்கவங்களுக்கெல்லாம் உதவி உதவி செய்கிறதுலாம் இவர் வந்து சிறப்பாக செயல்பட்டு வருகின்றார். இருப்பினும் அதை வந்து மீடியாலாம் ஹைலைட் பண்ணுறாருங்கிற அவர் மேலே சில குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் கூட அவர் செய்யக்கூடிய இது போன்ற தொண்டு உதவிகள் நிச்சயமாக பாராட்டக்கூடியதாகவே இருக்கின்றது. இவர் வந்து பார்த்திங்கன்னா இயக்குனர் நடிகராக இருக்கக்கூடிய ராகவா லாரன்ஸ் அவர்களோட சேர்ந்து செயல்படுகின்றார். இவருக்குன்னு நண்பர்கள் மற்றும் ரசிகர்கள் பட்டாளம் உருவாகத்தான் இருக்கின்றது. இவர் வந்து நிறைய பேருக்கு வந்து ஆம்புலன்ஸ் உதவிகள் செஞ்சிருக்காரு. மலைவாழ் மக்களுக்கு ஆம்புலன்ஸ் உதவி, கல்வி இல்லாதவங்களுக்கு, கல்வி பயில இயலாதவர்களுக்கு கல்வி சார்ந்த உதவிகள், முதியோர் இல்லங்களுக்கு உதவிகள், இது மாதிரி இவரே ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கை கொண்டவராக இருக்கார். இது வரைக்கும் ஆறு ஆறு ஏழு ஆம்புலன்ஸ் வந்து நிறையா பேருக்கு இவரோட சொந்த காசுலேயே வாங்கி கொடுத்துருக்காரு. இருப்பினும் இவர் கஷ்டப்பட்டு தான் திரைத்துறையில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த காசையும் செலவு பண்ணி மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறது நிச்சயமாக பாராட்டப்படக்கூடிய ஒன்றாகவே உள்ளது. இப்படிப்பட்ட பல்வேறு குணங்கள் கொண்ட இவருடைய ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பம்சங்கள் இருக்கின்றது, எதன் அடிப்படையில் இவருக்கு வந்து இப்பொழுது ஹீரோவாக நடிக்கின்றார்? ஒருவர் இது போன்ற திரைத்துறையில் வலம் வர வேண்டும் என்றாலே அவருக்கு என்ன கிரகங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு பார்க்கணும். பொதுவாக நம்ம கண்ண மூடிட்டு சொல்லலாம், இவரோட கேரக்டர் வச்சு இவர் என்ன திரைத்துறையில் காமெடி ரோலில் பண்ணுறாரு. சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் காமெடியாக பண்ண முடியும். ஏன்னா நம்ம பல்வேறு கவுண்டமணி செந்தில் மற்றும் விவேக், வடிவேல்லாம் பார்த்துருக்கோம். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் பண்ண முடியும். அது மாதிரி சந்திரன் நல்லா இருந்தால் தான் இவங்களால் தொண்டுள்ளம் பண்ண முடியும். பிறருக்கு உதவணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து சந்திரன் நல்லா இருக்கணும். அப்புறம் இவர் ஸ்போர்ட்ஸு அந்த இதுலலாம் ஆக்டிவிட்டீஸாக இருந்திருக்காரு. அப்படி இருக்குன்னா அவருக்கு வந்து செவ்வாய் நல்லா இருக்கணும், புதன் நல்லா இருக்கணும். திரைத்துறையினால புதனும் நல்லா இருக்கணும். அப்புறம் நான்காம் இடம் ஐந்து ஒன்பதாம் இடம்னா ஓரளவு நல்லா இருந்தால் தான் அவங்களால திரைத்துறையில் வளம் வர முடியும் அப்படிங்கிறது ஒரு பேசிக்கான விஷயம். இன்னொன்று வந்து இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த அர்ப்பணிக்கக்கூடிய குணம், ஒரு ட்ரஸ்ட் ஆர்கனைசேஷன் மாதிரி தொண்டு நிறுவனம் நடத்தி மக்களுக்கு பெரிதாக உதவ வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த பன்னெண்டாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். ஏன்னா பன்னெண்டாம் இடம் தான் இந்த கேது, பன்னெண்டாம் இடம் இதெல்லாம் தான் வாழ்க்கையை வந்து முற்றும் துறந்து அடுத்த நிலைக்கு பிறருக்காக வாழ வேண்டும் என்ற தன்மையை உணர்த்தக்கூடியதாக இருக்கும். இந்த பன்னெண்டாம் இடம் நன்றாக இருந்தால் தான் அவங்களால இது மாதிரி தொடர்ச்சியாக செய்ய முடியும். அப்படிப்பட்ட தன்மைகள் இதை வந்து இவரோட இதை கேரக்டரிஸ்டிக்ஸை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இதெல்லாம் வந்து இவரோட ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா இவர் இப்படிப்பட்டவர் அப்படின்னு தெளிவாக தெரியும். இவரோட வாழ்க்கை, எதிர்காலம், திரைத்துறை பயணம் இதெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இவருடைய நவாம்சத்தில் பார்க்குறப்ப அவர் லக்னத்திலேயே செவ்வாயும் குருவும் இருக்குது. அதுவும் ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து லக்னத்திலே இருக்கிறதுனால, குருவோட சேர்ந்து இருக்கிறதுனால ரொம்ப எமோஷன்ஸ் அதிகம் கொண்டவராக இருப்பார். தன்னை சுற்றிய குடும்பம் இயங்க வேண்டும் என்று நினைப்பார். தன்னை மேம்படுத்தி கொண்டு அதன் அடிப்படையில் இயங்க வேண்டும் என்றால் வெளியில் போய் வேலை பார்க்குறதெல்லாம் முடியாது. இவர் அதான் தொடக்கத்தில் இவர் படிச்சிருந்தாலும் கூட இவர் வந்து அந்த கல்வி முடிச்சுட்டு இவர் எங்கேயும் வெளியில் ப்ரைவேட்டாக போகல. இது மாதிரி டிவி, ரியாலிட்டி ஷோஸ், மீடியாவில் தான் சாதிக்கணும்னு நினச்சிருக்காரு. பொதுவாக செவ்வாய் குருவெல்லாம் சேர்ந்திருந்தாலே, சுக்கிரன் நல்லா இருந்தாலே அவங்களுக்கு இந்த காமெடி வந்து சிறப்பாக அமையும். ரெண்டாம் இடத்துல ராகுவும் மாந்தியும், நான்கில் வந்து சூரியனும், மற்றும் இவருக்கு இந்த எட்டாம் இடத்துல கேது அமைஞ்சது தான் பொதுவாக வந்து இந்த டைமிங் காமெடி அடிக்கிறது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா காமெடியிலே சில கிரிட்டிசிசம் பண்ணுற மாதிரி காமெடி, நகை, ஒரு வகையான வித்தியாசமாக காமெடி செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. சந்தானம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிண்டல் கேலி செய்யக்கூடிய ஒரு காமெடி. இந்த எட்டாம் இடத்துல இது மாதிரி கேது போன்ற கிரகங்கள் இருந்தாலே அவங்களுக்கு இது மாதிரி தன்மைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னொன்று எட்டாம் அதிபதியும் பார்க்கணும். இவருக்கு எட்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல புதன் சனி இருக்காங்க. அவருக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திரனும் பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஆட்சியாகவே மறைகிறார். இதன் அடிப்படையில் தான் இவருக்கு வந்து இந்த தொண்டு உள்ளம் கொண்டவராக இருக்கிறார். இன்னொன்று அவர் பிறந்ததே வேற ஒரு மாநிலம் தான், காரைக்காலுங்கிறது பாண்டிச்சேரி மாநிலத்தை உட்பட்டது. வேறு மாநிலத்திலிருந்து வந்து இருக்கிறதுக்கு இந்த சுக்கிரன். இவருக்கு தொடக்கத்தில் வந்து திருமண அமைப்புகள் கூட பார்த்தீங்கன்னா வேறு கேஸ்ட்டு, கொஞ்சம் வேறு மா மாநிலம் சார்ந்த ஒரு திருமண அமைப்புகள் தான் தென்படுது. இவருக்கு கிரக அமைப்புகள் வந்து தெளிவாகவே சுட்டி காட்டுது. இவருக்கு நான் சொன்ன மாதிரி சுக்கிரனும் நல்லா இருக்குது, செவ்வாயும் நல்லா இருக்குது. அதே மாதிரி இவருக்கு பாருங்கள் ஒன்பதாம் இடமும் சிறப்பாக இருக்குது, நான்காம் இடம் சிறப்பாக இருக்குது, எட்டாம் இடம் வந்து இது மாதிரி காமெடி ரோலில் இது செயல்படுறதுக்கு நல்லா இருக்குது. அது மாதிரி பல்வேறு கிரகங்கள் ஓரளவு வளம் பொருந்தியாக இருக்குது. இருந்தாலும் செவ்வாயும் குருவும் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு சட்ட பிரச்சனைகள் இவர் மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை சமாளித்து வெற்றி பெறுவார். பிரச்சனைகளை வாழ்க்கையில் கடந்து வெற்றி பெறக்கூடிய தன்மை இருக்கும். ஆரோக்கியம் சார்ந்தும் சிறு சிறு தொடக்கத்தில் அவர் வந்து ரொம்ப லீனாக தான் இருந்தார். அதுக்கப்புறம் தான் தன்னை மேம்படுத்தியிருக்கார். ஏன்னா ஆறாம் அதிபதி லக்னத்திலே வர்றதுனால இவருக்கு சிறு சிறு குறைபாடுகள் இருந்தாலும் ஓரளவு யோகமான ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றார்.
சிறு சிறு ஜலதோஷ பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் கூட இவர் வந்து குறிப்பாக இந்த கருணை உள்ளத்தோடு செயல்படுறதுக்கு இவருக்கு இந்த பன்னெண்டில் சுக்கிரன் மறையக்கூடியதாக இருக்கட்டும், இவருடைய நான்காம் அதிபதி வந்து ஒன்பதாம் இடம் வர்றதெல்லாம் காரணமாக அமைஞ்சிருக்கு. அதேபடி பார்த்தீங்கன்னா இவர் கலைத்துறையில் வர வர்றதுக்கு காமெடி ரோல்னா மூன்றாம் இடம், மூன்றாம் அதிபதியும் ஒன்பதாம் இடம் தான் வர்றாரு. அதே மாதிரி இவருக்கு வந்து சுக்கிரன் பன்னெண்டில் மறைகிறது, ஆட்சியாக மறைகிறது, இவர் காமெடி ரோல்லலாம் ஒரு வளம் வந்துகிட்டு இருக்காரு. விளையாட்டுத் துறைகளையும் ஜெயிக்கிறதுக்கு இந்த சுக்கிரன் செவ்வாயெல்லாம் சிறப்பாகவே இருக்குது. அதன் அடிப்படையில் அமோகமான ஒரு நவாம்சமானா கிடையாது, ஓரளவு டீசெண்டான ஒரு நவாம்சமாக இருக்குது. பட் வந்து கலைத்துறையில் சாதிக்கக்கூடிய அளவுக்கு ஓரளவு ஓரளவு சாதிக்கக்கூடிய அளவுக்கு இவருடைய நவாம்சம் பொருந்திருக்கு. குறிப்பாக இவர் மனிதநேயம் கொண்டவராக ஒரு நல்ல ஒரு ஹியூமானிட்டேரியனாக இருக்கிறதுக்கான கிரக அமைப்புகள் தெளிவாக தென்படுகின்றன. பொதுவாக நான்காம் இடத்துல இந்த சூரியன்லாம் இருந்தாலே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரெண்டு குவைட் ஆப்போசிட்டாக இருப்பாங்க. ஒன்று வந்து அவங்க யோசிக்கவே மாட்டாங்க, மற்றவங்களுக்காக அன்புக்காக எதை வேணாலும் செஞ்சுட்டு போயிடுவாங்க, ஒரு ஒரு கேட்டகரி. அதே நேரம் ஒருத்தவங்க பகைச்சிக்கிட்டாலும் அவங்கள்ட்ட வந்து ரொம்ப தீவிரமாக எதிர்த்து ஃபைட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த நான்காம் இடம் சூரியன் இருக்கக்கூடிய நவாம்சம். நவாம்சம் வந்து முழுமையான தன்மைன்னு எடுத்துக்க வேண்டாம், ஒரு குறிப்பிட்ட தன்மைகள் பொருந்தியதாகவும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அது வேலை செய்யக்கூடியதாகவும் இருக்கும். ராசி கட்டம் அவருடைய முழுமையான தன்மையும் எதிர்காலத்தையும் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இவர் வந்து பூசம் ரெண்டாம் பாதத்தில் கடக ராசியில் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காரு. சிம்ம லக்னம்னாலே தெரியும், புதுசாக கற்றுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, காதல் வயப்படக்கூடியவங்க, அதே போல் அதிகாரம் சார்ந்த அமைப்புகளில் சிறந்து விளங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எதையுமே வந்து தான் நினச்சதை அதை எந்த ஒரு நிலைமைக்கும் போய் அதை சாதிக்கணும், தான் நினச்ச விஷயத்தை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. கடகராசினாலே அன்பு, பாசம், கருணை, தொண்டுள்ளம், பிறருக்காகவே வாழக்கூடியவங்க. அன்புக்கு அன்புன்னா போதும், அவங்க வந்து எதை வேணாலும் இழக்க தயாரானவர்கள் தான் இந்த கடகராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட கடகராசி, அதுவும் சந்திரன் ஆட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கடகராசியில் பிறந்தவருக்கு சொல்ல வேணாம், இது மாதிரி மக்கள் பணி, பொதுப்பணி சார்ந்து இயங்குறதெல்லாம் எந்த விதமான ஆட்சேபனமும் இல்லை. இவருடைய ராசி கட்டம் எதை சுட்டி காட்டுதுன்னா லக்னத்திலே செவ்வாய் இருக்குது, அதுவும் நான்காம் அதிபதியாகவே இருக்கிறதுனால இவர் வந்து தாய் இவரை சார்ந்தே இயங்க வேண்டும் என்று நினைப்பார். மற்றும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா லயோலா காலேஜில் ஒரு டிகிரி படிச்சிருக்காரு. இவர் வந்து பிஏ ஹிஸ்ட்ரி படிச்சிருக்காரு. பொதுவாக லக்னாதிபதி நான் பொதுவாக அவர் நவாம்சத்திலே தெரியும், ரெண்டாம் இடத்துல ராகு இருப்பாங்க, நான்காம் அதிபதி நான்காம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால அந்த ஹிஸ்ட்ரி படிக்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. நான்காம் இடத்துல குரு வக்கரமாக இருக்கார், மூன்றாம் இடத்துல ராகு. இந்த ராகு தான் அவருக்கு வந்து இந்த மீடியா துறையில் சாதிக்கிறதுக்கு முக்கியமான காரணம். அதுவும் இந்த ரியாலிட்டி ஷோஸ் அப்படின்னாலே இந்த மூன்று பன்னெண்டு நிச்சயம் பார்க்கணும். இவருக்கு ஏற்கனவே பன்னெண்டில் வந்து சுக்கிரன் ஆட்சி, இங்கே சுக்கிரனாகவே இருக்கிறதுனால இங்கே மூன்றாம் இடத்துல ராகு இருக்குது. இவர் பாடுறதுக்கெல்லாம் காரணமாக இருந்திருக்கு. மூன்றாம் அதிபதியும் பார்த்தீங்கன்னா அவருக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார், லாபஸ்தானத்தில் இருக்குது, மிக மிக சிறப்பு. ராகு நிச்சயமாக அவருக்கு வந்து உதவிகரமாக இருக்கார். கலைத்துறையினாலே ராகு கேது இந்த மூன்று ஒன்பது சார்ந்து வந்துட்டாலே போதும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் யார் வேணாலும் பாருங்கள், மூன்று ஒன்பது சார்ந்து ராகு கேது வரவங்களுக்கு நிச்சயமாக கலைத்துறை சார்ந்த ஏதாவது ஒரு நாட்டம் இருக்கும். அவங்க வந்து ஸ்கூல் லெவலில் காம்படிஷனில் இருந்திருப்பாங்க, ஏதாவது கல்லூரி லெவலில் ஏதாவது ஒன்றில் அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு இருக்காமல் இருக்காது. அதே மாதிரி அவங்களுக்கு வேற்று மொழி சார்ந்த தொடர்புகளும் வந்துடும். ஏதோ ஒரு அடிப்படையில் இந்த ராகு கேது மூன்று ஒன்பது சார்ந்து வந்தாலே வேற்று மொழி சார்ந்த தொடர்புகள் வந்துடும். அதுபோல் இவருக்கு வந்து சனி கிட்டத்தட்ட புஷ்கர நவம்சம் பொருந்திருந்தாலும் ஏழு எட்டு சார்ந்து இருக்கக்கூடியவராக இருக்கின்றார். ஒன்பதாம் இடம் கேதுவும், பத்தாம் இடத்தில் புதனும், பதினொன்றாம் இடத்தில் சூரியனும் சுக்கிரனும், பன்னெண்டில் சந்திரன் ஆட்சியாக மாந்தியுடன் மறையக்கூடிய கிரக அமைப்பு. இவருக்கு சந்திரனும் புஷ்கர நவாம்சம் பொருந்திருக்கின்றது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது அன்புள்ளம், பாசமுள்ளம், கருணை உள்ளம், பிறருக்காக வாழக்கூடிய தன்மை, உயர் இலக்கு லட்சியங்கள் கொண்டு வாழக்கூடிய தன்மை, இதெல்லாம் இயல்பாகவே இருக்குது. அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை கொண்டவராகவும் தான் நினைச்சதை சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய தன்மை கொண்டவராகவும் தந்தை சார்ந்த ஒரு இயக்கம் கவலை எல்லாம் இயல்பாகவே இருக்கும். தந்தை வரை நினைத்து கவலைப்படக்கூடிய சகோதர சகோதரி அமைப்பில் கவனம் அந்த தன்மைகள் தெளிவாக தென்படுகின்றன. ராசி கட்டத்தின் அடிப்படையிலும் இவருக்கு திருமணம் சற்று தூர அமைப்பு, சற்று நவாம்சத்தில் தெளிவாக தெரிகின்றது, சற்று தூர அமைப்பை தென்படுத்துகின்றது. மற்றபடி இவருக்கு ஓரளவு நல்ல யோகம் பொருந்திய ராசி கட்டம். சனி அவருக்கு பிறக்கும்போதே பதினொன்று பதினோரு வருடம் எட்டு மாத இருப்பில் இருந்திருக்கின்றது. சனி தசாவில் தான் பிறந்திருக்கின்றார். இவர் வந்து கலைத்துறையில் பெரிய அளவுக்கு உச்சமாக வருவாரா அப்படின்னா, இவர் இந்த ரியாலிட்டி ஷோஸில் இந்த தொண்டு நிறுவனம் சார்ந்து எங்களுக்குலாம் இந்த ஒரு வகையான வர்க்கோத்தமம். சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல ஆட்சியாக இருக்குது, இங்கே சந்திரன் ஆட்சியாக இருக்குது. அதாவது பன்னெண்டாம் இடம் கிரகம் ரெண்டுலுமே ஆட்சியாக இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இவர் அதிகமாக அர்ப்பணிக்கக்கூடிய குணம் வந்து முழுமையாக சரண்டரிங் அதெல்லாம் வந்து இந்த பன்னெண்டாம் இடம் கிரகங்கள் ஆட்சியாக இருந்தாலே அவங்களுக்கு வந்துடும். அதுவும் ரெண்டுலுமே ஆட்சியாக இருக்குது, அதனால அவருக்கு இயல்பாகவே இருக்குது. கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல்வேறு தொடர்புகள் இருக்குது. அது ஒரு சார்பு அமைப்பு இருக்குது. கிட்டத்தட்ட ஒன்று ஒன்பதுலேருந்து அதிகமான கிரகங்கள் இருக்குது. எட்டாம் ஒன்பதாம் இடம் சார்ந்து எட்டாம் இடம் சார்ந்து அதிகமான கிரகங்கள். பொதுவாக எட்டில் சனி இருக்கிறதுனால இவருக்கு இந்த காமெடிஸ், டைமிங் காமெடி இதெல்லாம் வந்து இயல்பாகவே வருது. மற்றபடி பார்க்குறப்ப இவர் ஒரு ஆக்டராக வளம் வர்றதுக்கு சுக்கிரன் செவ்வாய் நவாம்சத்தில் இருந்தாலும் கூட ராசி கட்டத்தே இல்லை அப்படிங்கிறதுனால இவர் தொடர்ச்சியாக வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஆக்டராக இருக்க முடியுமானா அதில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. அதுதான் இவ்வளோ தாமதத்துக்கும் காரணம். இப்போ இப்போ தான் வந்து நடிகராக வலம் வர ஆரம்பிச்சிருக்காரு. எதன் அடிப்படையில் அவர் நடிகராக வர்றாரு அப்படின்னு பார்க்கணும். காமெடி ரோலெல்லாம் நிச்சயம் கலக்க முடியும் இவரால். மற்றபடி இவருக்கு ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறது வந்து தான் இவருக்கு இந்த கலைத்துறை ஈடுபாடுகள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு சாதிக்கிறதுக்கு அது காரணமாக அமையாது. அதையும் நம்ம பார்த்துக்கணும். ஆனாலும் ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் லக்னத்திலே இருக்கின்றார். அதன் அடிப்படையில் அதில் சாதிக்கணுங்கிற வேட்கை வெறி இருக்கும். பட் வந்து ஓரளவு டீசெண்டான ரோலில் வந்து ஒரு ஹீரோ லெவலில் போகிறதுக்கு கொஞ்சம் டீசெண்டாக பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது மாதிரி ஃபுட்டு சம்மந்தப்பட்ட துறைகள்லாம் ஈடுபாடு இருந்திருக்கு இவருக்கு. அவ்வாறு பார்க்குறப்ப ஃபுட்டு சார்ந்த துறைகள்னாலே புதன் சந்திரன் நல்லா இருக்கணும். மற்றும் செவ்வாய் சூரியன் தொடர்புகள்லாம் இருந்தால் தான், கேது தொடர்புகள் இருந்தால் வரும். குரு செவ்வாய் வந்து நவம்சத்தில் இருக்குது. அதன் அடிப்படையில் குக் வித் கோமாளி அந்த இதெல்லாம் அவர் வலம் வந்திருக்கின்றார். ரியாலிட்டி ஷோஸ்லாம் வலம் வர்றாரு. அப்புறம் வந்து இவருக்கு பார்த்தீங்கன்னா இவருக்குன்னு ஒரு ரசிகர்கள் பட்டாளம் இருக்கிறது காரணம் கிட்டத்தட்ட ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்தில் வர்றார். கிட்டத்தட்ட ஆட்சியாகவே இருக்கார். நவாம்சத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி ஆட்சியாக இருக்கக்கூடியது இவருக்கென்று ஒரு ஃபாலோவர்ஸ் இருப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருக்கு தசாபதிகள் எதை சுட்டி காட்டுகின்றது என்பதை பார்க்கலாம். அதே போல் இவர் ஸ்போர்ட்ஸில் வந்து சிறந்து விளங்குறதுக்கு, சினிமாவில் இருக்கிறதுக்கு மெயினாக அந்த நான்காம் இடம் ஒன்பதாம் இடம்லாம் காரணம். இவருக்கு பாருங்கள், குரு புதன் பார்வை இருக்குது. குரு புதன் பார்வை வந்து நான்கு பத்தும் இருந்தாலே அதிகமாக தொண்டுள்ளம் சார்ந்து இயங்கக்கூடியவர்கள் தான். மக்கள் பணிக்காக அரசியல் நாட்டம்லாம் இருக்கும், வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதன் அடிப்படையில் சிறப்பாக செயல்படக்கூடிய யோகம் இருந்தாலும் கூட இவருக்கு கலைத்துறையில் பெரிய அளவுக்கு சாதிக்கக்கூடிய அளவுக்கு நவம்சம் இருந்த அளவுக்கு ராசி கட்டம் இல்லை அப்படிங்கிறத சுட்டிக்காட்டுது. ஆனால் காமெடி சார்ந்த ரோலில் வளம் வர முடியும். நடிகராக இவரால் முயற்சி செய்ய முடியும். ஆனாலும் பெரிய ஒரு முன்னேற்றம் வந்து கொஞ்சம் தடையாகத்தான் இருக்குது. ஆனால் எதிர்காலம் கொஞ்சம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் கூட இவருக்கு தசாபதிகள் எதை சுட்டி காட்டுகின்றது என்பதை பார்க்கலாம். முதல்ல வந்து சனி தசையில் ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் இருந்திருக்கு. அதற்கு அடுத்து புதன் திசை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த புதன் திசை தான் வந்து அவர் ஹைலைட். ரெண்டு பதினொன்றாம் அதிபதி அவருக்கு பத்தாம் இடம் சார்ந்து வருவது தான் இந்த புதன் திசையில் இவருக்கு நிறையா இந்த ஈடுபாடுகள் எல்லாம் கொடுத்துருக்கு. அதன் அடிப்படையில் இவருக்கு இந்த புதன் திசை என்பது ஒரு யோகமான திசையாக அமைந்திருக்கின்றது. இவரது திரைத்துறையில் அறிமுகமானது எப்படின்னு பார்த்தோம்னா அந்த புதன் திசையில் தான். அந்த புதன் சார்ந்த திசா அமைப்புகள். ரெண்டாயிரத்தி பதினேழு புதன் ராகுல தான் வந்து இவருக்கு ஒரு என்ட்ரி கிடச்சிருக்கு. இந்த கலக்கப்போவது யார், அந்த ராகுனாலே அந்த மூன்றாம் இடம் அந்த மீடியா சம்மந்தப்பட்ட ஒரு என்ட்ரி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் புதன் குரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அந்த புதன் குரு நான் சொன்ன மாதிரி அந்த காலகட்டத்தில் தான் உதவிகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு, நிறையா தொண்டு உதவிகள்லாம். அப்போ படம் சார்ந்தும் ஒரு இயங்குவதற்கு அவர் முயற்சி செஞ்சிருக்கின்றார். ஏன்னா ஐந்தாம் அதிபதி குரு அதன் அடிப்படையில் இயங்கியிருக்கிறார். புதனும் அவருக்கு நல்லாவே இருக்குது, சிறப்பாகவே இருக்குது. அதன் அடிப்படையில் இது போன்று திரைப்படம் நாட்டமும் தொண்டு உதவிகளும் செய்து கொண்டிருக்கின்றார். தற்பொழுது அவருக்கு என்ன தசா சென்று கொண்டிருக்கின்றார் என்று என்றால் கேது தசை தான் போயிட்டு இருக்குங்க. இந்த கேது தசா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்குது. இந்த கேது தசால தான் இப்போ அவருக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுல பெரிய டிஃபிகல்ட்டிஸ்லாம் இருக்குது. இவரோட படம் என்னென்ன படம் இவர் நடிச்சிருக்காருன்னா, இவர் வந்து பல்வேறு படங்கள் நடிச்சிருக்காரு. ஜுங்கா, தும்பா, காக்டைல், லாபம், சிறு சிறு ரோலில் நடிச்சிருக்காரு. நட்பு, நாய்சேகர், நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ், தில் ராஜா, இப்போ காந்தி கண்ணாடிங்கிற படம் நடிச்சிருக்காரு. ஆனாலும் அந்த படம் ரிலீஸ் ஆனதே ப பல பேருக்கு தெரியாத அளவுக்கு அந்த தேட்டர்ஸ்லாம் அவ்வளோ ஆக்குபென்சி இல்லை, கிடைக்கல அவருக்கு. அது காரணம் வந்து கேது தசை. கேது ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அதன் அடிப்படையில் இது மாதிரி ஹீரோவாக நடிக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் கிடச்சிருக்கு. ஆனாலும் கூட கேது தசையில் சுக்கிரன் புத்தி இப்போ போயிட்டுருக்கு. கேது அந்தரம் தான் போயிட்டுருக்கு. அதன் அடிப்படையில் அவருக்கு பெரிய அளவுக்கு அவருக்கு இது வெற்றிகரமாக அமையவில்லை. கேதுனாலே பொதுவாக அந்த அர்ப்பணிக்கக்கூடிய குணம் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. இந்த அதன் அடிப்படையில் இந்த திரைப்புகளை வச்சு இவர் மற்றவங்களுக்கு நிறையா தொண்டு உதவிகளை செய்வார். நவாம்சம் ராசி கட்டத்திலும் பன்னெண்டாம் இடம் சார்ந்து அந்த ஒரு ஆட்சி கிரகங்கள் சார்ந்த வர்க்கோத்தமம் இருப்பதனால் நிச்சயமாக இவர் வந்து பிறருக்காக வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர். இவரால் பார்த்தீங்கன்னா அரசு, மக்கள் பணி, பொதுப்பணி, கலைத்துறை, இன்னும் பல்வேறு மல்டி டேலண்டட் பல்வேறு டிபார்ட்மெண்ட்ஸில் இவரால் இயங்க முடியும். அரசியலில் கூட ஈடுபாடு வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்தாலும் கூட இவர் சற்று கவனமாக தேவைப்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட கவனம் தேவை இருக்கின்றது. திருமணம் சம்மந்தப்பட்ட இதுலையும் தூர அமைப்புகள் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும், கொஞ்சம் கவனம் இருக்குது. சிறு சிறு கவனமெல்லாம் இருக்க தாங்க செய்யுது. அந்த அதையெல்லாம் தவிர்த்து விட்டு பார்க்கும் பொழுது இவருக்கு யோகமான ஜாதக அமைப்பு இருக்குது. இன்னும் ஒரு ஏழு வருஷம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுவாருங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்குமே ஆறு வருஷம் கொஞ்சம் நிறையா போராட்டங்கள்லாம் கடந்து தான் வருவார். அதுக்கு பிறகு வரக்கூடிய சுக்கிரன் திசை அமோகமாக இருக்கும். சுக்கிரன் மூன்று மற்றும் அவருக்கு பத்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் நிச்சயமாக அரசியல், இது மாதிரி காமெடி, சினிமா சார்ந்தெல்லாம் உறுதியாக ஓரளவு சிறப்பாக ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்கு மேலே நல்லா இருப்பாருங்க. அது வரைக்கும் அவர் வந்து நல்லா இருப்பார். அதே நேரம் அது வரைக்கும் அவர் தாக்கு பிடிக்கணும். இந்த இந்த ஒரு ஆறு வருட காலம் வந்து அவர் ரொம்ப டிஃபிகல்ட்டான கஷ்டமான ஒரு காலம் தான். அதை தாக்கு பிடிச்சிட்டாருன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்கு மேலே ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருப்பார் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வைகம் செழிக்க வாழ்க வளமுடன்.